உங்க சங்கடமான நேரத்தில் இவ்வளோ உதவி பண்றோம். <laughs> இதை மைண்டில் வச்சு நமக்கு அப்பப்போ கோஆப்ரேட் பண்ணுங்க பாஸ்.
ஏறத்தாழ இந்த ரேஞ்சுக்கு ஒரு அட்வைஸ் எதிர்க்கட்சிகளுக்கு கொடுத்திருக்கார் பிரதமர்.
मैं टिप्स देने के लिए तैयार हूं, उनको कैसे परफॉर्म करना चाहिए,
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் துவங்கும் முன்னர் மீடியாவுக்கு பேட்டி கொடுத்த மோடி, பீகார் தேர்தலில் கிடைச்ச மோசமான தோல்வியை மனசுல வச்சுக்கிட்டு நாடாளுமன்றத்தை போர்க்களமா ஆக்கிடாதீங்க.
लेकिन कम से कम।
உங்கள் மாநிலத்துல உங்கள் மீது மக்களுக்கு இருக்கும் எதிர்ப்பு மனநிலையை கண்டு மிரண்டு இங்க வந்து உங்க கோபத்தை காட்டாதீங்க, கோஷம் போடாதீங்க, உருப்படியா எதனா செயல்படுங்க. நமக்கு தேவை கோஷங்கள் இல்லை, வளர்ச்சிக்கான பாலிசிகள். நாடாளுமன்றம் நாடகம் போடும் இடமில்லை.
வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
கடந்த 10 ஆண்டுகளாக பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் நடந்து கொள்ளும் விதங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே எதிர்க்கட்சிகளே, நீங்க உங்க உத்திகளை மாத்திக்கணும், வேணும்னா அதற்கு சில ஆலோசனைகளை தரேன் அப்படின்னு பேசியிருக்கார். என்ன, நாடாளுமன்றத்திற்கு வந்துட்டு கோஷம் போடாம டிராமா போடாம இருக்கணுமா? அதப்படி மற்ற கூட்டத்தொடர்களை எல்லாம் எப்படி ஏதோ ஒரு காரணத்தை காட்டி முடக்கி விட்டது போலவே இந்த கூட்டத்தொடரை முடக்க ஏற்கனவே ஐடியா பண்ணியாச்சு. SIR, Delhi blast, national security ஆகியவற்றையெல்லாம் வச்சு கோஷம் போட இப்பவே பிளான் பண்ணிட்டோம். பின்ன கோஷம் போடுவதும் வெளிநடப்பு செய்வதும் கேண்டீனுக்கு போய் வடை பஜ்ஜி தின்பதும் தானே எங்க பாலிசி. அதை போய் மாத்த சொன்னா என்ன நியாயம்? ஆனா ஒண்ணு, தோல்வியில கோபத்துல இருக்கும் எதிர்கட்சிகளுக்கு சொன்னது போலவே வெற்றியில் களித்திருக்கும் சொந்த கட்சிக்கும் மமதையில் ஆடாதே அடக்கி வாசின்னு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார் பிரதமர். எது எப்படியோ பாராளுமன்றத்துல கோஷம் போடுவதும் கூப்பாடு போடுவதும் தான் நடக்கும், வேற ஒன்னும் உருப்படியா இருக்காதுன்னு நினைக்கும் நிலைக்கு மக்கள் வந்தாச்சு. இன்னமும் அதே கோஷமும் டிராமாவும் தொடர்ந்தா பாராளுமன்ற ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை மக்கள் இழந்து விடுவாங்க.